ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு சோளா பூரி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 2 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் ரவை, 1 டீஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர், கொஞ்சமாக 1 ஸ்பூன் போல் எண்ணெயை ஊற்றி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நல்ல ஒரு பூரி மாவை பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு மூடி தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை நல்லா சின்ன சின்ன உருண்டையெல்லாம் நான் வந்து ஒரு 10-12 உருண்டை கிட்ட எனக்கு வந்துச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு வந்து மாவெல்லாம் நம்ம போட வேணாம். வேணும்னா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி திரட்டிட்டு எண்ணெய் வந்து தடவிக்கோங்க மாவுக்கு பதில். இப்போ பாருங்கள், நான் திரட்டிட்டேன். இப்போ வந்து பூரி உப்பசலாக வரணும்னா நல்லா எண்ணெய் காஞ்சாலே போதும். இதுக்கு வந்து நம்ம கோதுமை மாவாக இருக்கட்டும், எண்ணெவாக இருக்கட்டும், இதுக்கு வந்து நம்ம ரவை போட்டால் தான் வரும், நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டால் தான் வரும். ஸோ அப்போல்லாம் இல்லை, நல்லா எண்ணெய் காஞ்சி வந்தாலே பூரி. இதை பாருங்கள், நான் வந்து சோடா மாவோ எதுவும் செய்யணும். சோடா உப்பெல்லாம் சில பேருக்கு வயிறுக்கு ஒத்துக்காது. ஸோ நான் எதுவுமே ஆட் பண்ணல, நீங்களே பார்த்தீங்க. உப்புசலாக வர்றதுக்கு நான் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ சூப்பரான ஒரு சோளா பூரி பாருங்கள், நல்லா புசு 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 புசுன்னு வந்துருச்சு. ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு அவங்க கண்டதையும் ஆட் பண்ணி அது உடம்புக்கு கெட்டு போகிறது. நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக பாருங்கள், செம்மையாக புசு புசு புசுன்னு வருது பாருங்கள். நல்லா அப்படியே தானாகவே எலும்பி வருது பாருங்கள். இதுக்கு சன்னா மசாலா வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சன்னா மசாலா வீடியோ நான் எடுத்துட்டேன், நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். சூப்பரான சோளா பூரியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சன்னா மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.